சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவெகவில் இருந்து வந்த மூன்று முக்கிய அறிவிப்புகள், அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெகவில் வந்து இணைவதற்கு ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ரெடியாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டுங்க. இதனையடுத்து வைத்தியலிங்கம் தவெகவில் இணையறதுக்கு ஒரு முக்கிய நோக்கமாக இருக்கிறார். அதாவது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு சில மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தவெக தான் முன்னணியில் இருக்கிறது. அதாவது திமுக கூட அவ்வளவு இல்லைங்க. எடப்பாடிக்கு அதிமுகவுக்கும் அவ்வளோ மவுஸ் இல்லை. இப்போ தவெகவில் வந்து இணையறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளியாக நிற்குது. அதாவது செங்கோட்டையன் ஆரம்பித்து வைத்த இந்த ஒரு துவக்கமே ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடும் அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று முக்கிய அறிவிப்பு தவெகவிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய பொங்கல் அப்போ, அதாவது பொங்கல் அப்போ அவர் வந்து அவர் தரப்பில் இருந்து மக்களுக்கு நல் உதவி செய்வதற்காக வீட்டுக்கு தேவையான பொருட்களை பற்றி தருவதாக பேசப்பட்டிருக்கிறது. இது ஒரு அறிவிப்பாக சொல்லியிருக்கிறார். இரண்டாவது அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அவர் செய்யக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கிய பொறுப்பு ஒன்று ஏற்றிருக்கிறார். அதாவது செங்கோட்டையன் துணை முதல் அமைச்சராக்கவும், ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சு விட்டார் அப்படின்ற பட்சத்தில் துணை முதலமைச்சர் செங்கோட்டையன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு தகவலாக பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி எந்த ஒரு செயற்குழுவும் இல்லாமல் செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல வேண்டுங்க. இப்போ வந்து ஓபிஎஸ் மற்றும் அதாவது ஓபிஎஸ் ஆதரவாளர்களையும் இப்போ எடப்பாடி அவர்கள் அதிமுகவில் இணைவதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். அது ஒரு சாத்தியக்கூறே இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரிக்கு அப்புறம் பாருங்கள், கூட்டணி மேல் கூட்டணி தவெகவில் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் எல்லாருமே வந்து தவெகவில் வந்து இணைவதற்கு முக்கிய காரணமாக இருக்க போகிறாங்க. அதாவது இதனை மேம்படுத்தும் விஷயமாக மூன்று முக்கிய அறிவிப்புகள் அறிவித்து அதனுடைய செயல்கள் செய்ய போகிறார் தவெக தலைவர் விஜய் அப்படின்னு தான் சொல்ல வேண்டுங்க. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்ன மாதிரியான சூழல்கள் மாறுது அப்படின்னு.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்ட சூழலாக நடந்திருக்கக்கூடிய திமுகவின் செயற்குழு கூட்டங்கள் நிறைய நடக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதனை மேம்படுத்தும் விஷயமாக நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுடைய கட்சியில் இருந்து கூட தவெகவில் இணைவதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் வந்து உடனுக்குடன் சென்று கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு. சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த சந்திப்போம்.